அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா எங்களை இந்த ரமதானுடைய மாதத்திலே அவனுடைய அவனால் கடமையாக்கப்பட்ட இந்த ஃபரதான நோன்பை நோற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக எங்களுடைய இரவு பொழுதை நாம் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான முறையிலே கழித்து கொள்ள வேண்டும். எப்போதும் ஒரு முஃமின் எப்போதுமே தன்னோடு தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நலவு செய்யக்கூடியவனாக இருப்பான். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடியவனாகவோ அல்லது தீங்கை நாடக்கூடியவனாகவோ இருக்கக்கூடாது என்பதை மார்க்கம் எங்களுக்கு எப்போதும் வழிகாட்டுகின்றது. அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான முஸ்லிம் யார் என்று சொன்னால் தன்னுடைய நாவாலோ தன்னுடைய கரத்தினாலோ பிறருக்கு எந்த அநீதியும் செய்யாதவர்தான் உண்மையான முஸ்லிம் என்பதை சொன்னார்கள். இருந்தும் எங்களுடைய இந்த ரமதானுடைய காலத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே, குறிப்பாக முன்பு ஒரு காலத்திலே அது கொழும்பு பகுதி, டவுன் பகுதியிலே தான் இப்படியான பிரச்சினைகள் இருந்தது என்று பார்த்தாலும், இப்போது ஒவ்வொரு கிராமங்களுக்கும் இப்படியான விடயங்கள் ஊடுருவி சென்றிருக்கின்றது என்பதை எங்களால் மறுக்க முடியாது. அங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய வாலிபர்களும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இரவு பொழுதிலே தராவிஹுடைய அந்த தொழுகைக்கு பின்னால் என்ன செய்கின்றார்கள், அனைவரும் ஒன்று சேர்ந்து ஓரிடத்திலே ஒன்று சேர்ந்து அவர்கள் முழு இரவையும் அவர்களுடைய விளையாட்டிலே கழிக்கின்றார்கள். கரம் விளையாடுவது அல்லது கார்ட்ஸ் விளையாடுவது, இன்னொரு பல விளையாட்டுக்களை விளையாடுவதிலே இந்த ரமலானை அவர்கள் கழித்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய வாலிபர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானை நாங்கள் பிரயோஜனமிக்கதாக நாம் கழிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ரமலானிலே எங்களோடு இருந்தவர்கள் எத்தனையோ பேர் கிடையாது. அவர்கள் மரணித்து மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ரமலானிலே நாம் உயிரோடு இருக்கின்றோம். அடுத்த ரமலானிலே நான் உயிரோடு இருப்பேனா என்பது எங்கள் யாருக்கும் தெரியாது. எனவே நாம் இந்த ரமலானை சிறப்பானதாக பிரயோஜனமிக்கதாக நாம் கழித்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு பக்கத்தில் இருப்பார்கள் மாற்று மத சகோதரர்கள் இருப்பார்கள், வேறு மதங்களை தழுவி நடக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். இவர்கள் அல்லது ஒவ்வொருவரும் காலை பொழுதிலே அவர்கள் அவர்களுடைய பணிகளுக்கு உத்தியோகங்களுக்கு செல்ல வேண்டியவர்கள் இருப்பார்கள். இரவிலே அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் ஓய்வெடுத்து விட்டு தூங்கிவிட்டுத்தான் காலை பொழுதிலே அவர்களுடைய வேலைகளுக்கு அவர்கள் செல்ல வேண்டும். இப்படியாக நாம் எங்களுடைய இந்த ரமலானை அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக அல்லது அவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய காரியங்களை செய்வதற்கு தடையாக நாங்கள் இருப்போமாக இருந்தால் உண்மையிலே எங்களை பற்றியும் எங்களுடைய மார்க்கத்தை பற்றியும் தவறான அபிப்பிராயங்களே அவர்களுடைய உள்ளத்திலே வரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக வாலிபர்கள், பெற்றோர்கள் இது விடயத்திலே மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். தனது பிள்ளைகளை தனது பராமரிப்பிலே அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். வயது வந்தவர்கள், வயது வந்த அந்த வாலிபர்கள் குறிப்பாக இந்த இரவு பொழுதை வீண் விளையாட்டுகளிலும் இந்த கூச்சலிடக்கூடிய இந்த விடயங்களிலும் தனது இரவை கழிக்காமல் அல்லாஹுவுக்கு விருப்பமான அந்த இபாதத்துக்களிலே செய்வதிலே தங்களுடைய இரவு பொழுதை கழிக்க வேண்டும் என்ற விடயத்தை நாம் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய வாலிபர்களே, எமது இந்த ரமதானை முழுமையாக இரவு பொழுதை அல்லாஹுவுக்கு விரும்பக்கூடிய அடிப்படையிலே Masjid Masjid இலே இருந்து Quran திலாவத் செய்வது, கயாமுல்லைலிலே ஈடுபடுவது, திக்ரு திலாவத்திலே ஈடுபடுவது, ஏனைய விடயங்களிலே செய்வதற்கு கழிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.